ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்று. ஸ்ரீ நாரத உவாச்ச ஏவம் சுராதய சர்வே பிரம்மருத்ர புரசரா ந உபைத்தும் அசகன் மன்யு சம்ரம்பம் சுதுராசதம். Word by word meaning. Sri Narada உவாச்ச சிறந்த முனிவரான நாரதர் கூறினார். ஏவம் இவ்வாறாக, சுராதய தேவர்களின் கூட்டங்கள், சர்வே எல்லோரும், பிரம்மருத்ர புரசரக பிரம்மதேவர் மற்றும் சிவபெருமானின் தலைமையிலான, ந இல்லை, உபைத்தும் பகவான் முன் செல்ல, அசகன் முடிந்தது, மன்யு சம்பிரம்பம் முற்றிலும் கோபமான ஒரு மனோபாவத்தில், சூதுராசதம் நெருங்குவதற்கு மிக கடினமான பகவான் நரசிம்மதேவர். டிரான்ஸ்லேஷன். சிறந்த முனிவரான நாரதர் தொடர்ந்து கூறினார், பிரம்மதேவர், சிவபெருமான் மேலும் பிற சிறந்த தேவர்கள் ஆகியோரின் தலைமையிலான தேவர்கள் அப்போது கடுங்கோபத்துடனிருந்த பகவான் நரசிம்மரின் முன்னால் வர துணியவில்லை. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீல நரோத்தம தாச தாகூரர் குரோத பகத் துவேஷி ஜனே என்று அவரது பிரேம பக்தி சந்திரிகாவில் பாடுகிறார். அதாவது பக்தர்களிடம் விரோதம் கொண்டுள்ள ஒரு அசுரனை தண்டிப்பதற்கு கோபத்தை உபயோகிக்க வேண்டும். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாத்சரியம் ஆகிய அனைத்தும் பரமபுருஷருக்கும் அவரது பக்தர்களுக்கும் சரியான உபயோகமுள்ளவையாக இருக்கின்றன. பகவானோ அல்லது அவரது பக்தர்களோ தூற்றப்படுவதை ஒரு பகவத் பக்தனால் பொறுத்து கொள்ள முடியாது. இவ்வாறாக பிரம்மதேவர், சிவபெருமான் போன்ற சிறந்த தேவர்களும் பகவானுடைய இணைப்பிரியா நாயகியான லக்ஷ்மி தேவியும் பகவானிடம் பிரார்த்தனைகளையும் ஸ்தோத்திரங்களையும் செய்தனர். இருந்தாலும் கடுமையான கோப ஆவேசத்தில் இருந்த பகவான் நரசிம்மதேவரை அவர்கள் அவர்களால் சாந்தப்படுத்த முடியவில்லை.
அவர்கள் யாராலுமே பகவானுடைய கோபத்தை தணிக்க முடியவில்லை. ஆனால் பிரகலாதரின் பொருட்டு அவருக்காக தோன்றிய பகவான் அவரிடம் தமது அன்பான பாசத்தை வெளிப்படுத்த விரும்பினாள் விரும்பினார். அதனால் பகவான் நரசிம்மர் முன்னால் கூடியிருந்த தேவர்கள் முதலான அனைவரும் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்த பிரகலாதனை பகவான் முன்னால் நிறுத்தினார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் ஒன்பது பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் ஒன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.